ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு 3 நிமிடம் மட்டும் கேள். எவ்வளவு அற்புதமான வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் ஒரு சமயம் வேகத்தில், சில சமயம் கோபத்தில், ஒரு சில சமயம் அறியாமையால், சின்ன சின்ன தவறுகளால் தெளிந்த நீரோடையாக ஓட வேண்டிய வாழ்க்கையில் காட்டாறு வெள்ளம் ஏற்படுகிறது. அப்படித்தானே இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதும் இதுதான். நான் என்னுடைய செல்ல பிள்ளைக்கு அமைத்து தந்திருப்பதும் அருமையான வாழ்க்கைதான். ஆனால் நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போல வாழ்க்கை தடம் புரண்ட பின்புதான் தெரிகிறது அமைந்தது எவ்வளவு அழகான வாழ்க்கை என்று. நீ சற்று நினைத்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தால், இன்னும் கொஞ்சம் யோசித்து பேசியிருந்தால், இன்னும் சற்று நேரம் அமைதியாக அந்த இடத்தில் செயல்பட்டிருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று உன் மனம் வருத்தப்படுகிறது. ஆனால் என்ன யோசித்தும் என்ன வருந்தியும் எதுவும் செய்ய முடியாது தானே. நடந்தது நடந்தது தானே, அதை யாராலும் மாற்ற முடியாது தானே. உன்னாலும் முடியாது, என்னாலும் முடியாது. இனிமேல் எப்படி மீண்டும் உன் வாழ்வில் அழகான பூங்காற்றை வீசச் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அதை மட்டும்தான் யோசிக்க வேண்டும். இந்த முருகப்பெருமான் மீண்டும் ஒரு வாய்ப்பை உனக்காக கொடுக்க காத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நடந்தவற்றுக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கட்டும், இனி நடக்க வேண்டியது என்னவென்று முதலில் பார். நீ வைத்த பாசங்கள் நேசங்கள் உண்மை என்னும் பட்சத்தில், என் நம்பிக்கை உள்ள பட்சத்தில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் நம்பிக்கையால் தான் எல்லாம் சரி செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு சந்தோஷமும் நிம்மதியான வாழ்க்கையை மீட்டுத் தருவது நான் தானே. இந்த முருகப்பெருமானோட கடமை அதுதானே. ஆகவே எந்த ஒரு காரணம் கொண்டும் நடந்ததையே நினைத்து திரும்பவும் பேசி பேசி அந்த இடத்தில் பகைமையை வளர்க்க வேண்டாம். புரிகிறதா? பக்குவம் என்பது உன்னை காயப்படுத்தியவர்களை நீ காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதுதான் உனக்கான பக்குவத்தை தெரிகிறது. நீ பக்குவம் அடைந்து விட்டாய் என் செல்லமே.
நான் சொல்வதை நன்றாக புரிந்து கொள். மற்றவர் மனதில் நீ தழும்பாக இருக்கக்கூடாது. மற்றவருடைய மனதில் நீ தழும்பாக எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. அருமருந்தாகத்தான் இருக்க வேண்டும். பணிந்து போ, தவறில்லை. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, பலம்தான். ஆகவே நடந்ததையே நினைத்து நினைத்து வருந்து கொண்டிராமல் அடுத்து என்ன செய்தால் இவையெல்லாம் சரியாகும் என்று முதலில் யோசனை பண்ணி அதன்படி செயல்படு. நகர்ந்தால்தானே நதி அழகு, வளர்ந்தால்தானே செடி அழகு. அதே போலத்தான் நீ முயன்றால்தான் உனக்கு அழகாக தெரியும். ஆகவே இனி உன் வாழ்வு எல்லாம் சரியாகும், சீராகும், நேராகும். உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். வரவேற்க காத்திரு. வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். அது பாதையானாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி. உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என்றுதான் சொன்னேன். ஆம், இன்னும் 3 நாட்களில் முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. நம்பிக்கையோடு என் செல்லப்பிள்ளை நீ கவனமாக பொறுமையோடு காத்திரு. என் வார்த்தை என்றும் பொய்க்காது. என் செல்லப்பிள்ளை, நீ உன் குடும்பத்தோடு ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். அதே போலத்தான் வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்தேதான் அமைகிறது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம், இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை ஜெயிக்க முடியாது. அதே போலத்தான் வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்வின் வெற்றியாக இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். உன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின்னர் தான் ஒரு மனிதன் ஒரு முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதில் ஒரு பலனும் இல்லை. அதே போலத்தான் உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறகு நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆகவே நான் இன்னொன்று சொல்லட்டுமா? ஆடம்பரமான வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை. ஆரம்பமான வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. எது உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாயோ அதைவிட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் சாதகமாக இந்த முருகப்பெருமான் மாற்றித் தருவேன். நீ கலங்கியது எல்லாம் போதும். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, நீ என்னையே நினைத்து கொண்டிருக்கும் போது துயரத்தை போக்குவது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா?
எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. ஏனென்றால் நீ சாதிக்க பிறந்துள்ளாய். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையை தீர்மானித்த இறைவனால் மட்டுமே உனக்கு எப்படி எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் கையை மீறி போகும் அளவிற்கு எதுவும் நடக்காது. இன்றைய நாளில் நான் உனக்கு சொல்லும் ஒரு நல்ல செய்தி, உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்றுதான். இனி உன் வாழ்வில் என்றும் சந்தோஷம்தான். நீ நீயாக மட்டும் இரு. உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரச் செய்வேன். என்னை நம்பி இருப்பவர்களை என்றும் நான் கெடுதலாக நினைத்ததில்லை. ஆம் செல்லமே, நிச்சயமாக இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்வேன், நீ ஒரு தங்கப்பிள்ளை, நீ ஒரு பொறுமைசாலி என்று. ஆகவே இதோ உன் வாழ்க்கை அழகான நிச்சயமான நல்லதொரு எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. எதற்குமே நீ பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் சொல் பார்க்கலாம். பகல் இரவு என அனைத்திற்கும் இரு பக்கங்கள் இருக்கும்போது இன்பம் துன்பம் என்பது இருக்கத்தானே செய்யும். ஆகவே நீ வாழும் காலத்தை உனதாக்கிக் கொண்டால் வரும் காலம் எப்போதும் பொற்காலமாகத்தான் இருக்கும். உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். நீ பார்க்கத்தானே போகிறாய். எப்போதும் முருகா முருகா என்று என்னை அழைத்து முருகா முருகா என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு நான் ஏதாவது செய்யாமல் இருப்பேனா? முழுவதுமாக நம்பு. நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். உனக்கு உன்னதமான உயர்வான வாழ்வு வந்துவிட்டது, கிடைத்துவிட்டது, கைகூடி வரும் நேரம் இது. நல்லதொரு மாற்றங்கள் வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்வுதான் இனி உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.